ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டேஸ்டான வறுத்தரைச்ச ஒரு மட்டன் குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாங்கள் இன்றைக்கி ஒரு கிலோ ஃப்ரெஷ்ஷான மட்டன் எடுத்திருக்கோம். மட்டன் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு சூப்பு போட்டு கொடுக்குறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அந்த மட்டனை ஒரு மூணு நாள் தண்ணி போட்டு நல்லா நீட்டாக கழுகி வச்சுக்கிடுங்க. மட்டனை நல்லா நீட்டாக கழுகிட்டு ஒரு குக்கரில் நம்ம கழுகி வச்சுருக்க மட்டனை எடுத்து வச்சுக்கிடுங்க. அதுக்கு கூடவே தேவையான அளவு தண்ணி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணி அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மட்டனை ஒரு அஞ்சு விசில் வாரது வரை நல்லா வேக விட்டுக்கிடுங்க. அதுக்கு பிறகு நம்ம ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாட்டு கட் பண்ணி வைக்க போகிறோம். அதுக்கு கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயத்தையும் அது தோலெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு பிறகு ஒரு மூணு தக்காளி அதையும் சின்ன சின்னதாட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு பல் பட்டை, அதுக்கு பிறகு ஏலக்காய், ஸ்டார் எல்லாத்தையும் போட்டு வதக்குங்க. அதுக்கு கூடவே ஒரு கப் அளவு தேங்காவையும் போட்டு நல்லா வதக்குங்க. தேங்காய் வந்து ஒரு ப்ரௌனிஷ் ஆகுறது வரைக்கும் நல்லா வறுத்துக்கிடுங்க. அதுக்கு கூட ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் அதையும் அதுக்கு பச்சை ஸ்மெல்லாம் போகிறது வரை நல்லாவே வறுத்து எடுத்துக்கிடுங்க. அதுக்கு கூட ஒரு பத்து முந்திரி பருப்பையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடுங்க. இந்த முந்திரி பருப்பு டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், திக்னஸும் கொஞ்சம் கொடுக்கும். அதை எல்லாத்தையும் வறுத்த எல்லா மசாலாவையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் விட்டு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் பட்டை, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் போட்டு தாளித்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கின பிறகு அதுக்கு கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மூணு பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லாவே வதக்குங்க.
தக் வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகுறது வரைக்குமே நல்லா வதக்கிக்கிடுங்க. அதுக்கு கூடவே ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கின பிறகு ரெண்டு தக்காளியையும் போட்டு நல்லாவே வதக்கிக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி அதுக்கு கூடவே போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. அதுக்கு கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா ஈஸ்டர்ன் எடுத்திருக்கேன், அதையும் போட்டு நல்லாவே வதக்கிக்கிடுங்க. நல்லா வதங்கின பிறகு ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி அந்த மசாலாவை அதுக்கு பச்சை ஸ்மெல்லாம் போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுங்க. அந்த மசாலா கொஞ்சம் கொதிக்கட்டும். அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆன பிறகு நம்ம இப்போ மட்டனும் அஞ்சு விசில் வச்சு நல்லா வெந்துடுச்சு, நல்லா சாஃப்டாட்டு. அதுக்கப்புறம் ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு நம்ம மேக வேக வச்சு வச்சுருக்க மட்டனையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வதக்கி வச்சுருக்க உள்ளி தக்காளி எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுங்க. அந்த குழம்பு வந்து நல்லா கொதித்த பிறகு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிடுங்க. இப்போ காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால கொஞ்சம் மட்டன் மசாலையும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லாவே கொதிக்க விட்டுக்கிடுங்க. கொதித்த பிறகு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி இந்த ரெம்ப இலையும் போட்டு தாளிச்சிட்டு அந்த கொதிக்கிய மட்டன் குழம்பு கூட வீற்றினா டேஸ்டியான வறுத்தரைச்சி வச்ச மட்டன் குழம்பு வந்து தயாராக இருக்குது. லாஸ்ட்டாக புதினா இலை மல்லி இலை போட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்டியான மட்டன் குழம்பு தயாராக இருக்குது. இதை ஆப்பம், இடியப்பம், தோசை, இட்லிக்கு கூட எல்லாம் இது வந்து காம்பினேஷன் வந்து நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.